கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 106:22, தங்கள் இரட்சகராகிய தேவனை மறந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் இருந்தார்கள். அந்த அடிமையான ஜனங்களை விடுதலையாக்கி கர்த்தர் கொண்டுட்டு வந்தார். செங்கடலை இரண்டாக பிளந்து பார்வோன் சேனை துரத்தி வந்தபோது கூட அந்த பார்வோன் சேனையெல்லாம் செங்கடலிலே போட்டு அமிழ்த்து அந்த மக்களுக்கு பாதையை திறந்து வனாந்தரத்திலே வழி நடத்தி கொண்டு வந்தார். அவர்கள் காடையை கேட்டார்கள், இறைச்சியை கேட்டார்கள், காடையை கொடுத்தார். தங்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தார்கள். ஆண்டவர் போஷிப்பதற்கு வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். இவ்வளவு அற்புதங்களையும் அடையாளங்களையும் தங்கள் வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய எல்லா நேரத்தையும் கர்த்தர் செய்த தேவனை மறந்தார்கள். பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவினிலே அக்கினி ஸ்தம்பமும் வழிநடத்தி வந்த இரட்சகரை மறந்தார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டு நண்பர்கள் உயிருக்கு உயிராய் நேசித்தார்கள். ஒரு நண்பனுக்கு ஒரு பையன் இருக்கிறான், இன்னொரு நண்பன், இருவருமாக உயிருக்குயிராய் நேசித்தார்கள். ஒரு சமயம் அந்த நண்பன் கடன் பிரச்சனைகளை ரொம்ப வாழ்க்கையை இழந்து தற்கொலை பண்ணிக்க போகிற நேரத்தில் வட்டி வாங்கின இடத்தெல்லாம் கடன்காரன் வந்து நெருக்கிறான். அப்பொழுது அந்த நண்பரிடத்தில் வந்து, சிநேகிதனே, எனக்கு எப்படியாவது என்னுடைய வீட்டை அடமானம் வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு 1 லட்சம் ரூபாய் எனக்கு கொடு, நான் திருப்பி உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னான். அப்பொழுது இந்த நண்பன், தன்னுடைய பையனை வைத்து கொண்டிருந்த நண்பன் சொல்கிறான், ஏன் உன் வீட்டை ஏன் விற்கிற, என் வீட்டை விற்று நான் உனக்கு வேண்டிய பணமெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டை விற்று அந்த நண்பனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து உதவினார். நாளடைவில் அந்த வீட்டை விற்று கொடுத்த அந்த நண்பன் கடனில் மூழ்கின்ற நண்பன் ஓஹோன்னு போயிட்டான். இவர் போய் அந்த பணத்தை திருப்பி கேட்டார். அதெல்லாம் இப்போ கொடுக்க முடியாது, போ போ அப்படின்ட்டான். உடனே இவருடைய வீடு அந்த அடமானம் வச்சு கொடுத்தார் இல்லையா, ஜப்திக்கு வந்துருச்சு. கோர்ட்டில் போய் நிற்கிறாரு. அப்பொழுது கோர்ட்டில் போய் நிற்கும்போது அந்த நண்பன் அந்த எதிர்பார்ட்டி நண்பனை கூப்பிட்டு கேட்குறாங்க, இவர்கிட்டேருந்து நீ இவர் நிலத்தை வச்சு பணம் உனக்கு வாங்கி கொடுத்தாரப்பா, அதெல்லாம் கிடையாது, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டான். மனம் உடைந்து போய் நீதிபதி கிட்ட சொன்னாராம், ஐயா நான் எவ்வளவு வட்டி கட்டணுமோ, எவ்வளோ பணம் தரணுமோ, என்னுடைய நகையெல்லாம், என்னுடைய மனைவி நகையெல்லாம் வச்சு கொண்டாந்து கொடுத்து நான் இதை தீர்த்துறேன் அப்படின்னாராம். போயிட்டாராம். அப்பொழுது அந்த நண்பனுடைய மனைவி வீட்டுக்கு வந்தாராம். அண்ணே கோச்சிக்காதீங்கண்ணா, என் வீட்டுக்காரர் இப்படி உங்களை ஏமாற்றிட்டாரு, என்னுடைய நகை கழுத்தில் போட்டிருந்த வளையல் எல்லாமே உனக்கு கொடுக்குறானே. வேண்டாம்மா, தயவுசெய்து வேண்டாம், உங்கள் வீட்டுக்காரர் தப்பாக நினைப்பான், நீ அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருக்க, அவன் வந்து உன்னை பணத்தெல்லாம் எதுக்கு அவனுக்கு கொண்டு கொடுத்தாரு கேட்பான், நகையெல்லாம் கொடுத்தேன்னு கேட்பான், அவன் உறவு போயிடும். போகும்போது அண்ணே ஏதாவது வருத்தம் இருக்கானே, கொஞ்சம் வருத்தம் இருக்கே, இப்படி பழகி ஏமாற்றிட்டானேன்னு சொல்லி, அண்ணே வயிறெறிஞ்சு ஏதாவது பேசிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி போனிச்சான் அந்த பொண்ணு. அப்படியாக வேதத்தில் சாமுவேல் புஸ்தகத்தில் 1 சாமுவேலில் பார்க்கும்போது 25ஆம் அதிகாரத்தில் நாபால் நொடித்திருக்கிற நேரத்தில் தாவீது நிறைய உதவி செய்தான். நாபால் இப்பொழுது மயிர் கத்திரிக்கிறவனாகி ஓஹோன்னு போயிட்டுருக்கான். ஆனால் தாவீது மிகவும் நொடிந்து போயிருக்கிற நேரத்தில் ஒரு 400 வாலிபர்களை அனுப்பி போய், அப்பா எனக்கு பணம் இல்லை, போய் நாபால்கிட்ட வாங்கிட்டு வான்னு சொன்னபோது அவன் போய் கேட்டவன்னு சொன்ன, யார் அந்த யார் அந்த தாவீது, யார் அந்த ஈசாய்மன், போங்கடா போனா அப்படின்னா. அவன் நன்றியை மறந்துட்டான். நாபால் எல்லாத்தையும் மறந்துட்டான். உடனே இந்த தகவல் வந்து தாவீதுகிட்ட சொல்லும்போது, உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறான். அப்போ வாங்க திருப்பி போகலாம், போய் அவனை நீர் விடும் அந்த நாயை கூட விட்டு வைக்கக்கூடாதுன்னு போகும்போது அந்த அபிகாயில் வந்து தடுத்து நிறுத்தி, ராஜா இஸ்ரவேலிலே நீ ராஜாவாக போகிற, அந்த இரத்தப்பழி உன் மேலே சுமரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ராஜா அடுத்து நிறுத்திட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் பிறர் செய்த நன்மைகளை, ஆண்டவர் செய்த உதவிகளை நாம் ஒரு நாளும் மறந்து அவரை விட்டு தூரமாய் போய்விட வேண்டாம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனியும் நடத்துங்கப்பா. வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.